இன்று தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் அனைத்து கட்சி கூட்டம் என்கிற வகையில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அனைத்து கட்சி கூட்டங்கிறது ஒரு ஜனநாயகத்தை நிலைநிறுத்துகின்ற ஒரு அருமையான செயல். இதற்கு தமிழக முதலமைச்சருக்கும் இதை நடைமுறைப்படுத்திய அத்தனை பேருக்கும் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்ன காரணம்னா, இன்னைக்கு இந்த அனைத்து கட்சி ஒவ்வொரு SIRக்காக நடைபெற்றது. இன்னைக்கு ஏன் நடக்குதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த இவ்வளவு நாள் இல்லாம சட்டம் ஒழுங்கு சம்பந்தமாக அரசியல் கட்சிகள் கூட்டங்கள், மாநாடுகள், பேரணிகள் இதெல்லாம் நடத்துறதற்கான ஒரு ஒழுங்கு செய்ய வேண்டும், ஒரு வரையறைப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த கூட்டம் நடக்குது. குறிப்பா யாரால நடக்குதுன்னா தாவேக்காவால தான் நடக்குது. அந்த கட்சி தான் இந்த மாதிரி ஒரு நிலைக்கு இன்னைக்கு எல்லா கட்சிகளையும், இதுவரைக்கும் எத்தனையோ மாநாடுகள் நடந்திருக்கு. நார்மல் அந்த மரபு சார்ந்த கட்சிகள் நாமெல்லாம் அந்த காலத்துல இருந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்க கட்சிகளால இந்த மாதிரி ஒரு ஸ்டாம்பேடு நடந்ததில்லை. இவ்வளவு பெரிய மோசமான ஒரு ஸ்டாம்பேடு நடந்ததில்லை. ஜல்லிக்கட்டு போராட்டம் மிகப்பெரிய போராட்டம் சென்னையில மக்களாலேயே நடத்தப்பட்டுச்சு. அங்கெல்லாம் இப்படிலாம் எதுவும் நடக்கல. ஆக ஒரு அரசியல் கட்சி எப்படி நடத்தணும்னே தெரியல. ஒரு அரசியல் கட்சியை கூட்டம் எப்படி நடத்தணும் அப்படிங்கிற ஒரு தாந்தோன்றித்தனமாக நாங்க வெறிபிடித்து, ஏன்னா வந்தவுடனே டைரக்டா சிஎம் சீட் தானே காலியா இருக்குது. அந்த மாதிரி ஒரு படிப்படியாக ஒரு அரசியலில் வளர்ச்சி வராமல் எல்லாரும் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆயிட முடியாது. அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய தியாகம் வேற. முதல் வருடம் கட்சி ஆரம்பித்து மறு வருடமே ஆட்சியை பிடிச்சு காட்டினார் தான். ஆனா அதுக்கான உழைப்பு இருக்குது. விஜய் வந்து பள்ளிக்கூடத்துல இருந்து நேரா ஸ்கூலுக்கு இருந்து சினிமா ஷூட்டிங் தான் போயிருப்பார். ஆனா ஷூட்டிங் போனவர் வெளி உலகத்தை பார்க்காத ஒரு மனிதர், பொது வாழ்வில் ஒரு பக்குவம் இல்லாத ஒரு மனிதர். அதனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை. இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் போட்டு இதை பற்றி விவாதிக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தியவர் விஜய். ஆனா இப்பவும் வந்து என்ன சொல்றாங்க, நாங்க திரும்ப மாநாடு நடத்துவோம், எல்லா ஊருக்கும் போவோம், இன்னும் எத்தனை பேரை காலி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் தொடர்ச்சியாக ஆணவத்தோடு வேகமாக செருக்கோடு பேசுவது தெரிகிறது. அப்ப நீங்க அடுத்த கட்சி அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு சொன்னா, அடுத்த வளர்ச்சியை நோக்கி உங்கள் கட்சி செல்ல வேணும்னா முதல்ல இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கணும்.
உங்களால் நடத்தப்படுகின்ற கூட்டம் இது. நீங்கள் ஏற்படுத்திய அந்த மோசமான ஒரு சூழ்நிலை, ஒரு ஆபத்தான சூழ்நிலை, ஒரு அழிவான சூழ்நிலையை உருவாக்கியவர்கள் நீங்கள். சரி, அதற்கு நீங்கள் பொறுப்பேற்காவிட்டாலும் அடுத்த கட்டத்திற்கு உங்களுடைய அரசியலை கொண்டு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கணுமா இல்லையா? எப்படி இந்த கூட்டம் நடத்துறாங்க, எதுக்கு நடத்துறாங்க, நீங்களா நடத்துற உங்க ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்திருக்கணுமா இல்லையா? ஆக என்னென்ன பண்றாங்க, அடுத்தது நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இவர்கள் வந்து அரசியலுக்கு வர்றாங்கன்னா எப்படி ஏத்துக்க முடியும்? இதை மக்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதை வந்து நாங்கள் எங்களுடைய தமிழக ஆம் ஆத்மி கட்சி சார்பிலையும் இந்த மாதிரி அரசியலை செய்யக்கூடியவர்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அடுத்தது, இப்போ வந்து இன்னைக்கு நடந்த கூட்டத்தில் ஒரு புது வரையறை ஒன்று கொண்டு வந்தாங்க. அந்த புது வரையறை வந்து அரசியல் கட்சிகளை ஜனநாயக முறைப்படி இவர்கள் அனைத்து கட்சி கூட்டம் நடத்தினாலும், ஆனால் அந்த வரையறை, அவர்கள் கொண்டு வந்த வரையறை ஜனநாயகமாக இல்லை. ஏன்னா அரசியல் கட்சினா எதிர்கட்சியாக இருந்தால் எதிர்கட்சியாக இருக்கலாம், எதிரி கட்சியாக இருக்கக்கூடாது. அதை சுட்டி காட்டக்கூடிய இடத்தில் நாங்கள் இருக்கிறோம். இப்போ ஒரு கூட்டம் நடத்துறது எவ்வளவு கஷ்டங்கிறது எல்லாருக்கும் தெரியும், ஒரு மாநாடு நடத்துறது எவ்வளவு கஷ்டங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதற்கான வைப்பு தொகையை வச்சாதான் நடத்த முடியும்னா அது எந்த பெரிய கட்சிகள், நல்ல கார்பரேட் லெவல்ல இருக்கிற கட்சிகள் நடத்தலாம். சாதாரணமாக உருவாகிற மக்களை சந்திக்கின்ற, மக்களுக்காக போராடுகின்ற கட்சிகள் கண்டிப்பாக அதெல்லாம் செலுத்த முடியாது. இன்னும் சாதாரணமாக அரசியல் கட்சிகளை இந்த காவல்துறையோ மதிப்பதே கிடையாது. சின்ன கட்சிகள் எல்லாம் ஒரு கூட்டம் அனுமதி கொடுத்தாலும் அவங்க கொடுக்கிற உண்ணாவிரதம் பண்ணணும்னு அனுமதி கேட்டா காகிதமில்லத்துக்கு அந்த கூவங்காத்து கரையில அங்க நாத்தம் முடிச்ச இடத்துல தான் உட்காரும்பாங்க. ஒரு பேரணி நடத்தணும்னா கூவ கரையிலேயே போங்க, ராஜரத்ன ஸ்டேடியத்துல புறப்பட்டு அந்த கூவம் வழியா போய் கமிஷனர் ஆபீஸ் வரைக்கும் போங்கம்பாங்க. ஆக எதுக்காகன்னா மக்கள் வந்து ஒரு தண்ணி கிடைக்கல அப்படின்னு சொன்னா, ஒரு குடம் தண்ணி கிடைக்கலன்னா குடத்தெல்லாம் கொண்டு வந்து வச்சிருவாங்க. வச்சு திடீர்னு ஒரு போராட்டத்தை பண்ணுவாங்க. பண்ணி எதுக்குன்னா அது அரசுக்கு அதிகாரிகள் மட்டத்தில் அது தெரிய வைக்கணும், எங்களுக்கு தண்ணி கிடைக்கல அப்படிங்கறத தெரிய வைக்கிறதுக்கு தான் அந்த கூட்டம் அந்த போராட்டம் நடக்குது. அதே போல அரசியல் கட்சிகளும் நீங்க அனுமதி கொடுத்து லெட்டர் கொடுத்து 10 நாள்ல கொடுப்பாங்களாம் அனுமதி, ஒரு வாரம் ஆகுமா அப்படின்னு சொன்னா ஒரு எமர்ஜென்சி இஷ்யூஸை எப்படி வெளியில கொண்டு வர்றது? ஆக சென்னையை பொறுத்தளவுக்கு நாங்கள் என்ன வேண்டும் கொண்டா, சென்னையை பொறுத்தளவுக்கு மக்களுக்கு கூடுற இடங்கள்ல தான் அரசியல் கட்சிகளுக்கு தன்னுடைய கருத்துக்களை சொல்வதற்கு வாய்ப்பை தரணும். அரசாங்கத்துக்கு ஒண்ணு நல்லதுதான் செய்யறோம். ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்பது அரசாங்கம் வந்து அரசாங்கத்துக்கு எதிரானதுன்னு எடுத்துக்கூடாது, காவல்துறைக்கு எதிரானதுன்னு எடுத்துக்கூடாது. அரசுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்கிறத எடுத்து சொல்றதே போராட்டங்கள் தான். இதை சொல்லுவதே அரசுக்கு ஒரு நன்மை செய்வதுதான் அப்படிங்கறத அரசு எடுக்கணுங்கிறது எங்களுடைய வேண்டுகோள் என்பது தெரிவிச்சுக்கிறோம். கண்டிப்பாக இந்த வரையறையை கண்டிப்பாக மாற்றி அமைக்கணும். நீதிமன்றம் சொல்லிடுச்சுங்கிறதுனால நீங்க எல்லாத்தையும் நீதிமன்றம் சொல்றதெல்லாம் செஞ்சிடறது இல்லை, அதுக்கு மேல மேல்முறையீடு போறீங்க. அதே மாதிரி இதுல அப்படியே இருந்தாலும் நீங்க இவ்வளவு டெபாசிட் தொகையெல்லாம் வந்து இருப்பு தொகையெல்லாம் கொடுக்க முடியாது. ஆகையினால இந்த முழுமையாக இவர்கள் இன்னைக்கு சொல்லியிருக்கிற விஷயங்கள்ல நிறைய பாதுகாப்பு அம்சங்கள்லாம் நிறைய சொன்னாங்க. ஆம்புலன்ஸ் வைக்கணும், ஆம்புலன்ஸ்லாம் நம்ம போய் கூட்டம் நடத்துறவங்க ஆம்புலன்ஸ் வச்சுக்கிட்டு கூட்டம் நடத்துறதே பெரிய விஷயம். அதுக்கே காசு கலெக்ட் பண்ணாதான் நடத்த முடியும். இதுல நாங்க ஆம்புலன்ஸ் வச்சுக்கணும், போலீஸ்க்கு காசு கொடுக்கணும், ஆரே ஒரு ஒண்ணு சொல்றாங்க. இதெல்லாம் இந்த பாதுகாப்பு எல்லாம் அரசு தான் செய்யணும். அரசு நான் ஏன்னா சும்மா ஒண்ணு நாங்க எலெக்ஷன்ல நிக்கல, 10,000 ரூபாய் டெபாசிட் கட்டா தான் எங்களை நிக்க வைக்கிறீங்க. சும்மா நீங்க நிக்க வைக்கல, எல்லாத்துக்கும் நீங்க பணம் வாங்குறீங்க. ஆகையினால எங்களுடைய வேண்டுகோளாக இந்த வரையறையை கண்டிப்பாக மாற்றி அமைக்கணும். கூட்டம் அரசியல் கட்சி கூட்டங்கள் நடத்துறாங்க. கேரளாவில் செக்ரட்டரியேட் எங்க வாசல்ல தான் போராட்டம் பண்றாங்க. இங்க அங்க பண்ண முடியாது, இங்க பண்ண முடியாதுலாம் சொல்லக்கூடாது. இதுக்கான நாளைக்கு ஆளுங்கட்சிகள் எதிர்கட்சிகளா போலாம், எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சிகளா போலாம். அப்படின்னா சுதந்திரம் எல்லாருக்கும் சேர்த்து தான் வாங்கியிருக்குது. ஆகையினால இதை வந்து தமிழக அரசும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களும் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் சம உரிமை கொடுக்கக்கூடிய முதலமைச்சர் இந்த காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டிலையும் ஒரு நல்ல ஒரு எல்லாருக்கும் சமமான ஒன்றை விதிமுறைகளை, சமமான விதிமுறைகளை வழங்க வேண்டும். மக்கள் கட்சிக்கான முழு சுதந்திரத்தை, ஜனநாயகத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.